மீடியா கோ வாட்ச் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. எங்களுடைய பிரதான செய்தியின் ஊடாக உங்களுக்கு பிரதானமாக இந்த கோவிட்-19, அதே நேரம் இந்த கொரோனா வைரஸ் சம்பந்தமான முழுமையான விவரங்களை சர்வதேச உள்ளூர் விவகாரங்கள் சம்பந்தமாக விரிவாக உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதே நேரம் கிராம மட்டங்களில், பிரதேச மட்டங்களில் இருக்கின்ற பிரச்சனைகள், அந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுடைய நிலைகள் என்ன மாதிரி இருக்கின்றன என்ற விடயம் சம்பந்தமாக விரிவாக பேச வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. அதற்காக மீடியா கோ என்கின்ற பயிற்சியின் ஊடாக பயிற்சி பெற்ற கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி செய்தி அறிக்கையிடலுக்கான இளம் ஊடகவியலாளர்கள் அவர்களுடைய பிராந்தியங்களில் இடம்பெறுகின்ற செய்திகளை கையடக்க தொலைபேசிகளின் ஊடாக அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அது சார்ந்த தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தான் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். முதலில் நாங்கள் இணைத்துக் கொள்ள இருப்பவர் மட்டக்குளிய பகுதியிலிருந்து பிரியதர்ஷன் அவர்களை. மட்டக்குளிய பகுதியில் இன்று நேற்றைய தினம் எவ்வாறான ஒரு சூழ்நிலை காணப்பட்டது, அங்கே இருக்கின்ற மக்களுடைய செயற்பாடுகள் எப்படி இருக்கின்றன, இந்த ஊரடங்கு சட்டம் அமலில் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் அவர்களுடைய செயற்பாடுகள் என்ன மாதிரி அமைய பெற்றிருக்கின்றன என்ற தகவல்களோடு இணைந்து கொள்கிறார் பிரியதர்ஷன்.
வணக்கம், நான் பிரியதர்ஷன், மீடியா கோப் உறுப்பினர், colombo மட்டக்குள்ளி காக்கைதீவு பகுதியிலிருந்து. நேற்றைய தினம் ஊரடங்கு தளர்த்தப்பட்ட வேளையில் பொதுமக்கள் முண்டியடித்துக் கொண்டு பொருட்கள் விற்பனையில் ஈடுபட்டிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த நிலையில் பல பொதுமக்கள் முகக்கவசங்களை அணிந்தவாறு பொருட்கள் விற்பனையில் ஈடுபட்டிருந்தனர். சிலர் முகக்கவசங்களை அணியாதவாறு பொருட்கள் விற்பனையில் ஈடுபட்டிருந்தனர். இதனை அவதானித்த போலீசார் அவர்களை எச்சரித்து வீடுகளுக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் நெருக்கமாகவும் கூட்டமாகவும் இருந்து மக்கள் பொருட்கள் விற்பனையில் ஈடுபட்டிருந்தனர். இதனை நோக்கும் போது அவர்களுக்கு தெளிவான கொரோனா தொடர்பான தெளிவான ஒரு விழிப்புணர்வு இல்லை என்பதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதேவேளை நேற்றைய தினம் colombo மாநகர சபை மற்றும் ஜனாதிபதி செயலகம் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்த மரக்கறி விநியோக நடவடிக்கை colombo மட்டக்குள்ளி காக்கைதீவு நலன்புரி சங்கத்தினாலும் பிரதேச வாசிகளின் ஒத்துழைப்புடனும் மிகவும் பெரும் எடுப்புடன் இடம்பெற்றது. இதேவேளை இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் colombo மட்டக்குழி பிரதேசம் அமைதியாக காணப்படுகின்றது. ஊரடங்கு அமுல்படுத்தப்பட்டிருந்த நிலையில் மிகவும் அமைதியாக காணப்படுகிறது. நேற்று தினம் பொதுமக்கள் பொருட்கள் ஈடுபட்டிருந்ததால் இன்றைய தினம் அவர்கள் வீடுகளுக்குள் முடங்கி தமது அன்றாட காரியங்களை வீடுகளுக்குள்ளேயே செய்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
கொழும்பின் மொரட்டுவ பகுதி சம்பந்தமான சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். குறிப்பாக ஊரடங்கு சட்டம் நீக்கப்பட்ட வேளையில் நாட்டு மக்கள் பல பொருட்களையும் கொள்வனவு செய்வதில் மிக தீவிரமாக செயற்பட்டார்கள். அந்த பொருட்களை கொள்வனவு செய்யும் போது அதற்கான சில விதிமுறைகளை அரசாங்கம் வழங்கியிருந்தது. நாட்டின் பெருவாரியான பகுதிகளில், பெருவாரியான இடங்களில் மக்கள் இந்த பொருட்களை கொள்வனவு செய்யும் போது 1 மீட்டர் அளவு தூரத்தில் நின்று அந்த பொருட்களை கொள்வனவு செய்திருந்தார்கள். எனவே மக்களை பாராட்டக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. மொரட்டுவ பகுதியில் மக்கள் பொருட்களை கொள்வனவு செய்யும் போதும் இப்படித்தான் நடந்து கொண்டார்கள்.
ඔය දෙයක් කරන එක හොඳයි. ඉතින් ඇඳිරි නීතිය දාලා මේවා නවත්තන එක ඉතින් වැඩි මේ පෝලිං වල ඉන්න එක තමයි ප්‍රශ්නේ. මේකෙන් ඉතින් පරිස්සම් වෙන්න බෑ මේ පෝලිමේ ඉන්න එකෙන්.
ඔබතුමාලා මොනවද මේ පිළිබඳව යෝජනා කරන්නේ රජයට?
යෝජනා කරන්න ඔය හමුදාවේ ට්‍රක් වලින් ඇවිල්ලා මේ වගේ එළවලු ඒවා ටික බෙදා දුන්නා නම් තැන් තැන් වල ජංගම සේවකයා කළා නම් හොඳයි කියලා හිතෙනවා.
ඊයේ ඉඳන්ද මේ පොලිමේ ඉන්නේ?
මේක හයට ආවේ. හයේ ඉඳලා හෙල්ලෙන්නෙත් නෑ, එකම තැන ඉන්නවා.
வடமாகாணத்தில் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கின்றன. இதில் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை சம்பந்தமாக பேசப்படுகின்றது. இந்த கோவிட்-19 கொரோனா வைரஸ் தொற்றுக்கு உள்ளாகியமை காரணமாக நாங்கள் பல விடயங்களை பல கோணங்களில் நின்று பேசுகின்றோம். அதிலும் தனி குடும்பங்களில் வாழுகின்ற தனி நபர்கள் குடும்பமாக வாழுகின்றவர்களுடைய பிரச்சனைகள் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. வட பகுதியில் இருக்கின்றவர்களை பொறுத்தவரையில் வீடுகளுக்குள்ளே முடங்கி கிடக்கின்றார்கள். எல்லா பிரதேசங்களிலும் இதே சூழ்நிலை தான் காணப்படுகின்றது. ஆனால் அவர்களுடைய அந்த தனி குடும்பமாக அல்லது தனிமங்களாக வாழுகின்றவர்களுடைய நிலை, அவர்களுடைய வாழ்வியல் முறைமைகள் சம்பந்தமாக பல கேள்விகள் இந்த இடத்தில் எழுப்ப வேண்டியிருக்கின்றது. அப்படி தனிநபர்களாக வாழ்பவர்களுடைய பிரச்சினை எப்படி இருக்கின்றது என்பது சம்பந்தமான பதிவை அடுத்து பார்க்கலாம். யாழ் மாவட்டத்திலிருந்து.
எமது பச்சிலப்பள்ளி பிரதேசத்தில் 70% மக்கள் நாளாந்தம் கூலி வேலை செய்பவர்களும் விவசாயங்கள், அதாவது விவசாயம் என்றால் மேட்டு நில பயிர் செய்து அதை நாளாந்தம் சந்தைக்கு எடுத்து சென்று விற்று அதனால் பெறுகின்ற பணத்தை வச்சு தங்களுக்கு அன்றாட அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள வருபவர்கள். எனவே இந்த தொடர்ந்து நாங்கள் இந்த ஊரடங்கு உத்தரவு காலப்பகுதியில் அவர்களுக்கு அந்த உற்பத்தியை எடுத்துக்கொண்டு அறுவடை செய்து எடுத்துக்கொண்டு சந்தைக்கு போக முடியாத சூழ்நிலை இருக்கிறது. இதை விட நாளாந்தம் கூலிக்கு போன்றவர்களுக்கு 2 நாள் உணவோட 3ஆம் நாத்து அவர்களுடைய உணவு அவர்களுடைய வீட்டில் பற்றாக்குறையாக இருக்கின்றது.
சாயங்காலம் ஒன்று வாங்கிறாங்க, டிவியை பாடுவா கைட்டு தானே, ஒன்றும் மணியில் தானே. என்ன புள்ள ஒட்டி இல்லை, நான் தனியாக இருக்கிறேன். சாமான் சாண்டி ஒன்று மிச்சம் தானே இருக்கிறாரு, கைட்டு தானே, சாப்பாடுக்கு மடியில் தானே. எங்கே வாங்குற? எவ்வளோ வாங்கிறானே, கடையெல்லாம் பிடிக்கிறது என்ன தேவைங்கிறது சாவ.
பிள்ளைகளெல்லாம் திக்கி திக்காக இருக்குது. நான் தான் தனியாக இருக்கிறேன். வந்து எங்கே ஏதாலும் விழுந்தா ஏதாலும் உண்டை பாதி எடுத்து விற்றா சரி. அதுவும் இப்போ கொடுக்கல கடைக்கு. இன்றைக்கு இப்போ ஏதாலும் வேண்டலாம் கடையிலண்டா இன்றைக்கெல்லாம் பூட்டு தானே போயிடாது. அப்போ பேசாமல் இருக்கிறேன் வீட்டில்.
எனவே இந்த மக்களுக்கான உதவிகளை உரிய உரிய அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு எமது பகுதி மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். எனவே அவர்கள் வீட்டுக்கே சென்று இந்த உணவுப் பொருட்களை அவர்களுக்கு வழங்கினால் நிச்சயமாக அவர்கள் இந்த பொது இடங்களுக்கு செல்வதை அவர்கள் நிறுத்தி கொள்வார்கள். இந்த நோயிலிருந்து அவர்கள் காப்பாற்றக்கூடியதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதையும் நான் இந்த இடத்துல கூறிக்கொள்கிறேன்.
கோவிட்-19 கொரோனா தொற்று என்கின்ற இந்த தொற்று நாட்டுக்கு வந்ததன் பின்னரான ஒரு காலப்பகுதியில் எங்களுக்குள்ளே இன நல்லிணக்கம் என்பது மிக பாரிய அளவில் அபிவிருத்தி அடைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இன ரீதியான முரண்பாடுகள், எந்த மதம் இனம் என்கின்ற எந்த வேறுபாடுகளையும் இல்லாமல் ஒருவருக்கொருவர் உதவி செய்கின்ற மனோநிலையோடு இந்த நாட்டிலே இருக்கின்ற மக்களுடைய மனோநிலை இப்பொழுது மாறி இருக்கின்றது. அந்த அடிப்படையில் அக்குரணை பகுதியில் ஒரு முக்கியமான விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. அக்குரணை பகுதியில் அமைப்பெற்றிருக்கின்ற ஒரு பிரபலமான பன்சலை ஒன்றுக்கு முஸ்லிம்கள் உதவி பொருட்களை வழங்கியிருக்கின்றார்கள், நிவாரணப் பொருட்களை வழங்கியிருக்கின்றார்கள். அதனை முக்கியமாக அந்த பன்சலையில் இருக்கின்ற மதகுரு பெற்றுக்கொண்டு அது சம்பந்தமான கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
හොඳයි, මේ අවස්ථාවේදී මේ රටට උද්ගත වෙලා තියෙන ඒ ව්‍යසනකාරී තත්ත්වයේදී අපේ ප්‍රදේශයේ, අපේ ගමේ, අපේ මුස්ලිම් ජනතාව විසින් අපේ ගම්මානයේ අපහසුතාවයට පත් වෙලා ඉන්න ජනතාවට මේ කරනු ලැබපු උපකාරය ඉතාමත් සන්තෝෂයෙන් යුක්තව අපි බාර ගන්නවා. මොකද සෑම ජනතාව ජන කොට්ඨාසයක්ම දැන් අපහසුතාවයට පත් වෙලා ඉන්නේ. ඒ නිසා ඔබ සියලු දෙනාම මේ කාර්යයේදී දක්වන්නට යෙදුණු දායකත්වය පිළිබඳව බෞද්ධයන් හැටියට අපි පුණ්‍යානුමෝදනාවන් සිද්ධ කරනවා ඔබ සියලු දෙනාටම මේ කරපු කාර්යයන් පිළිබඳව. ඉතින් ඒ නිසා නැවත නැවතත් අපි මේ ජාතික ඒකාබද්ධතාවය සමගිය ඇති කරගෙන කරනු ලබන මේ කාර්යය පිළිබඳව අපි ඔය සියලු දෙනාටම බොහොමත්ම ස්තුති වෙනවා. විශේෂයෙන්ම මේ මුල්ලේගම ඒකාබද්ධ එකමුතු මුස්ලිම්, සිංහල, බෞද්ධ සියලුම ජන කොටස් වල ඒකාබද්ධයෙන් හත් සකස් කරගෙන තිබෙන ඒ සංගමයට අපි මේ අවස්ථාවේදී ස්තුතිවන්ත වෙනවා.
இலங்கையில் இந்த தொற்று பரவியதன் பின்னரான காலப்பகுதியை பொறுத்தவரையில் பொருட்களை கொள்வனவு செய்வது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. மக்கள் ஓரிடத்தில் ஒன்று கூடுவது சம்பந்தமாக பல பிரச்சனைகள் நிலவி வருகின்ற கால சூழ்நிலையில் இணையதளங்களின் ஊடாக பொருட்களை கொள்வனவு செய்தல் அல்லது தொலைபேசியின் ஊடாக பொருட்களை கொள்வனவு செய்தல், அதாவது வீடுகளுக்கே கொண்டு வந்து டெலிவரி செய்கின்ற முறைமைகள் என்பன இப்பொழுது வழக்கத்துக்கு வந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இலங்கையில் இருக்கின்ற பிரபலமான இணையவழி விற்பனை நிறுவனம் ஒன்று சம்பந்தமாக ஒரு பிரச்சனை எழுந்திருக்கின்றது. இது சம்பந்தமாக குறித்த இணையவழி விற்பனை நிலையத்தை பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபை விசாரணைக்குட்படுத்தியிருக்கின்றது. அங்கே இருக்கின்ற பொருட்களை விற்பனை செய்யும் போது அவர்கள் அதிகூடிய விலைகளில் விற்கின்றார்கள் என்று அங்கே இருக்கின்ற தலைமை அதிகாரி விசாரணைக்குட்படுத்தியிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் அவர்கள் இது சம்பந்தமான கருத்துக்களை தெரிவிக்கும் போது அங்கே இருக்கின்ற பொருட்களின் விலைகள் டொலரின் கணக்கில் தான் பார்த்து விற்பனை செய்யப்பட்டிருப்பதாக அவர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் இவர்கள் அதற்கான பில்களை போடும்போது இலங்கை ரூபா கணக்கில் தான் போட்டிருக்கின்றார்கள் என்று ஒரு மிகப்பெரிய வாத பிரதிவாதம் பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபை அதிகாரிகளுக்கும் குறித்த நிறுவன அதிகாரிகளுக்கும் இடையிலே இடம்பெற்றிருக்கின்றது. சமூக வலைதளங்களிலும் பிரபலமாக அடிபடுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே நீங்கள் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது மிக அவதானமாக இருங்கள். இப்படி உங்களுடைய வீடுகளுக்கு கொண்டு வந்து தரும்போது எந்த விலைகளில் விற்பனை செய்கின்றார்கள், எந்த விலைக்கு நீங்கள் பெற்றுக்கொள்கின்றீர்கள் என்பதையும் அவதானம் செலுத்துங்கள். இது சம்பந்தமாக ஏதாவது முறைப்பாடுகள் இருக்குமாக இருந்தால் பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபை உடனடியாக செயற்படுவதற்கு தயாராக இருக்கின்றது. நாங்கள் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றோம், பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபையின் 24 மணி நேரமும் இயங்குகின்ற 1977 1977 என்ற தொலைபேசி இலக்கத்தோடு நீங்கள் தொடர்பு கொண்டு சம்பந்தமான மேலதிக தகவல்களையும் அதே நேரம் முறைப்பாடுகளையும் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்ற விடயத்தை ஞாபகப்படுத்துகின்றோம். அடுத்து முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது, இங்கே மக்களுக்கு உதவி செய்கின்ற ஒரு செயற்பாடு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனையும் தாண்டி அனுராதபுர பகுதியில் மக்களைப் போலவே ஆங்காங்கே வீதியோரங்களில் இருக்கின்ற உயிரினங்கள் சம்பந்தமாகவும் மக்கள் சிந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அனுராதபுர நகரம் முழுமையாக முடங்கி இருக்கின்றது இந்த ஊரடங்கு சட்டம் காரணமாக. அதனால் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற நாய்கள் உணவு இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள் அந்த நாய்களுக்கு உணவு சமைத்து உணவு வழங்குகின்ற ஒரு காட்சி பதிவாகிறது. அடுத்து மட்டக்களப்பு நகரில் முழுமையாக தொற்று நீக்கல் செயற்பாடுகள் இடம்பெற்றிருக்கின்ற அரச ஆதரவோடு அங்கே இருக்கின்ற மக்களின் உதவியோடும் முழு நகரமும் மட்டக்களப்பு நகரமும் தொற்று நீக்கல் செயற்பாட்டுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. அங்கே பிரதேச மக்கள் இந்த தொற்றிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக பல்வேறுபட்ட தொற்று நீக்கல் செயற்பாடுகள் அந்த நகரத்தின் முழுமையாக முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது என்ற தகவல்கள் பதிவாக இருக்கின்றன. அவிசாவல்லை டிப்போவுக்கு சொந்தமான அனைத்து பஸ்களும் மக்களுடைய அவசர தேவைகளுக்காகவும் வைத்தியசாலை ஊழியர்களின் தேவைகளுக்காகவும் பயன்படுத்தப்படுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அவிசாவல்லை டிப்போவுக்கு சொந்தமான அனைத்து பஸ்களும் வைத்தியசாலை ஊழியர்களை பிரயாண செயற்பாடுகளுக்காகவும் மக்களுடைய அவசர தேவைகளுக்காகவும் பயன்படுத்தப்பட்டு வருவதாக தகவல்கள் பதிவாகின்றன.
මේ වෙලාවේ රජය ඉල්ලන ඕනම අවස්ථාවකදී අපි මේ <clears throat> depot කළමනාකාරතුමාගේ උපදෙස් පරිදි ඕනම වෙලාවක බස් සූදානම් කරලා තියෙන්නේ ඉන්ධන සහ. හදිසි අවස්ථාවකදී ඕනම වෙලාවක බස් දාන්න එළියට සූදානම් කරලා තියෙන්නේ.
අපි මේ අවස්ථාවේ ඇඳිරි නීතිය පවත්වන වෙලාවෙත් අපි සෞඛ්‍ය සේවාව වෙනුවෙන් බස් රථ පහක් යොදවලා තියෙනවා. colombo ප්‍රදේශ බස් රථ තුනකුත් අවිස්සාවේල්ල රෝහලවට බස් රථ දෙකකුත් යොදවලා ඒ සෞඛ්‍ය කාර්ය මණ්ඩලයට පහසුකම් සලසලා තියෙනවා. ඒක අපි නිරන්තරයෙන්ම ඉදිරියට ගෙනියනවා.
ඩිපෝ කළමනාකරුතුමාගේ පූර්ණ උපදෙස් අනුව අපි මහ ජනතාවට ඒ රජයෙන් ලැබෙන වරප්‍රසාද අනුව උපදෙස් අනුව මේ ඇඳිරි නීතිය ලිහිල් වෙන වෙලාවට අපේ ගම් මට්ටමේ බස් රථ තියෙනවා. ඒ බස් රථවල අපි නිරන්තරයෙන් ලිහිල් වෙන වෙලාවට බස් රථ මහ ජනතා සේවය සපයනවා. පූගොඩ, කිරිඳිවැල, බුලත්කොහපිටිය, යටියන්තොට, කෑගලු ප්‍රදේශයේ දුෂ්කර ගම්මාන හා මේ ප්‍රදේශයේ දුෂ්කර ගම්මාන වලට සෑම ගමකටම බස් රථ ඒ ප්‍රදේශයේ දැන් නැවතුම් පොළවල් විදිහට තියෙන්නේ. නමුත් මේ පහසුකම් ලැබෙන වෙලාවට අපි නිරන්තරයෙන් බස් දුවන්න කටයුතු කරලා තියෙන මහ ජනතාව සේවය සපයන්න. අපිට අපේ ආරක්ෂාවත් මහ ජනතාව ආරක්ෂාව ඇතුව අපි වැඩ කටයුතු සිදු කරමින් පවතිනවා මෙතන.
ඇත්තටම මේ වගේ දෙයක් සංවිධානය කිරීම ගැන අපි සතුටු වෙනවා. අපි ලංගම සේවයේ ආරක්ෂක සිකියුරිටි වශයෙන් මේ මහත්මයා ඇවිල්ලා අපෙන් විස්තර ටිකක් ගත්ත එක මේක අහන් ඉන්න සියලු දෙනාටම මම කියන්නේ ඇත්ත වශයෙන්ම රෝහල් වල අත්‍යවශ්‍ය සේවාවක් වැඩ කරන ජනතාව ගැන සැකයක් හිතන්න එපා. ඒගොල්ලෝ අත්‍යවශ්‍ය සේවාවක් කරන්නේ. ඒගොල්ලෝ ආපුවාම ඈතින් ඉඳ ගන්න ඒ අනවශ්‍යයි. අපි එතුමන්ලාට මේ සේවය සලසනවා. අපි අනිවාර්යයෙන්ම අපි මුදල් අය කිරීමක් නෑ, නොමිලේ ප්‍රවාහන සේවය. මාර වෙනකොට මේ බස් එක ජාතික රෝහල දක්වා පරණ පාර බස් එක යනවා.
மொரட்டுவை மாநகர சபைக்கு உட்பட்ட பகுதியில் 8000 முதல் 9000க்கு இடைப்பட்ட உலருணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. மொரட்டுவை மாநகர சபை இலவசமாகவே கிட்டத்தட்ட 9000 உலருணவு பொதிகளை வழங்கியிருக்கின்றது. இதன் பிரதான நோக்கமாக இருப்பது என்னவென்றால், மக்கள் ஒரு 10,000 மக்கள் வெளியிலே வந்து தங்களுடைய பொருட்களை வாங்காமல் இருப்பார்களாக இருந்தால் இந்த தொற்றை பரவுவதை குறைத்துக் கொள்வதற்கான அதிகளவான வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே அதனை கட்டுப்படுத்தும் நோக்கில்தான் மொரட்டுவை மாநகர சபை இந்த செயற்பாட்டை முன்னெடுத்திருக்கின்றது என்பதை அறிய தருகின்றார்கள். colombo மட்டக்குழி பகுதியில் இப்படியான ஒரு செயற்பாடு, இப்படியான ஒரு சூழ்நிலை தான் காணப்படுகின்றது. அதே போல நாங்கள் அடுத்த எங்களுடைய அந்த செய்தியாளர் அகல்யாவை இணைத்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். மட்டக்களப்பு பகுதியிலிருந்து அவர் தனது கையடக்க தொலைபேசியினூடாக பதிவு செய்த பதிவுகளை எங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். தற்போது மட்டக்களப்பு பகுதியில் ஊரடங்கு சட்டம் அமலில் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் அமைதியான ஒரு சூழ்நிலை அங்கே நிலவுவதாகவும், அதே போல நாளாந்த கூலி தொழிலாளர்கள் சார்ந்த பல்வேறுபட்ட பிரச்சனைகள், அவர்களுடைய அடிப்படை தேவைகள் சம்பந்தமாக சில பிரச்சனைகள் நிலை வருவதாகவும் அவர் தகவல்களை தெரிவித்திருக்கிறார். அதே போல ஊரடங்கு சட்டம் அமலில் இருந்தாலும் கூட மருந்தகங்கள் திறந்து வைக்கப்பட்டிருப்பதாக அகல்யா எங்களோடு பகிர்ந்து கொள்கிறார். அதே போல நேற்றைய தினம் முதல் மீனவர்கள், விவசாயிகள் ஆங்காங்கே தங்களுடைய தொழில் நடவடிக்கைகளை ஆரம்பித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக அரசாங்கம் இந்த கூலி தொழிலாளர்கள் அல்லது நாளாந்த சம்பளத்தில் செயற்படுபவர்கள், விவசாய உற்பத்திகளில் ஈடுபடுபவர்கள், மீனவ தொழில்களில் ஈடுபடுபவர்கள், மலையகத்தில் தேயிலை பயிற்சிகையில் ஈடுபடுபவர்கள் ஆகியோருக்கான சில வழிகாட்டல்கள், சில ஆலோசனைகளோடு அவர்களுடைய வேலைகளை செய்யலாம் என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். மட்டக்களப்பு பகுதியில் என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்கின்றது என்ற விடயத்தை தருவதற்கு தயாராக இருக்கின்றார் அகல்யா.
வணக்கம். நான் மட்டக்களப்பிலிருந்து அகல்யா, மீடியா கோப் நிகழ்ச்சி திட்டத்துக்காக. கோவிட்-19 வைரஸிலிருந்து இலங்கை மக்களை பாதுகாக்கும் முகமாக இன்று 6வது நாளும் கூட ஊரடங்கு சட்டமானது அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்று மட்டக்களப்பில் நிலவரம் எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது மக்களின் அன்றாட நாளாந்த செயற்பாடுகள் ஒடுங்கி காணப்பட்டிருந்தாலும் கூட மக்களிடையே ஒரு அமைதியான நிலைமையை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதுபோல குறிப்பாக சொல்ல போனால் நாளாந்த கூலியாள்களாக இருப்பவர்கள் அவர்களது ஒவ்வொரு நாளும் என்ன செய்ய போகின்றோம் என்ற ஒரு கேள்வியாகவே அவர்களுடைய நாள் கழிகின்ற போதிலும் இன்றைய நாள் கூட அவர்களுடைய காலடிக்கு உணவுப் பொருட்கள் மற்றும் அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களானது வழங்கப்பட்டு வருகின்றமையையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான நடவடிக்கை ஒன்று எடுக்கப்பட்டிருப்பது அவ்வாறான மக்களுக்கு உபயோகமான ஒன்றாக இருக்கின்றது. அதுபோல மருந்தகங்களை பார்த்தோமானால் அரசாங்கமானது இன்றைய தினத்திலிருந்து மருந்தகங்களை திறந்து வைக்க பணிப்புரை விடுத்திருக்கின்றது. அதுபோல மட்டக்களப்பு பிரதேசங்களுக்கு உட்பட்ட கிராமங்கள், நகரங்களில் கூட இன்றைய தினம் மருந்தகங்கள் திறக்கப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதுபோல மட்டக்களப்பு மாவட்ட கொரோனா தடுப்பு செயலணி கூட்டமானது இன்று அதாவது 25/3/2020 காலை 9:30 மணிக்கு அரசாங்க அதிபர் திருமதி கலாமதி பத்மராஜா அவர்களோட தலைமையில மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்துல இந்த கூட்டம் நடைபெற்றது. இதன் போது மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை பணிப்பாளர், வைத்தியர்கள், தாதிமார், மருந்தகர்கள், சிற்றூழியர்கள் என அனைவரும் பாராட்டப்பட்டார்கள். ஏனென்று சொன்னால் இந்த நேரத்தில் அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தினை பிரிந்து எங்கள் மக்களுக்காக அவர்கள் அவர்களுடைய சேவையை வைத்தியசாலையில் ஆற்றி வருகின்றார்கள். அந்த வகையில் மட்டக்களப்பு பிரதேசத்தை முற்றுமுழுதாக பார்க்கின்ற போது மீனவர்கள் மற்றும் விவசாயிகள் அவர்களுடைய அன்றாட நடவடிக்கைகளில் சற்று ஈடுபடுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது அவர்கள் விவசாயம், மீனவம் என்பது, மீன்பிடி என்பது நாட்டிற்கு முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அந்த வகையில் மக்கள் தங்களுடைய அன்றாட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக இவர்கள் பணியில் ஈடுபடலாம் என்று அரசாங்கம் பணிப்புரை விடுத்திருக்கிறது. அதுபோல நாங்கள் மட்டக்களப்பு பிரதேசத்தில் கூட மீனவர்கள் சிலரையும் விவசாயிகள் சிலரும் அவர்களது பணியில் ஈடுபடுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக மட்டக்களப்பு பிரதேசத்தில் நடைபெறுகின்ற விடயங்களை உங்களுடன் நாங்கள் பகிர்ந்து கொள்ள காத்திருக்கின்றோம்.
கோவிட்-19 கொரோனா வைரஸ் நாட்டிலே பரவ ஆரம்பித்ததை தொடர்ந்து நாட்டிலே ஊடகங்கள், பிரதான மைய நீரோட்ட ஊடகங்கள் அனைத்து விடயங்களையும் உடனுக்குடன் வழங்கிக் கொண்டிருக்கின்றன. ஆன போதிலும் கூட கிராம மட்டங்களில் இருக்கின்றவர்கள் அல்லது பிரதேச மட்டங்களில் இருப்பவர்களுடைய விடயங்கள், அவர்கள் சார்ந்திருக்கின்ற பிரச்சனைகள், அவர்கள் என்னென்ன மாதிரியான செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயங்களை முழுமையாக வழங்குவதற்கான அவகாசம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம் ஆகியன இணைந்து மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்களை பயிற்றுவித்திருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து அவர்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற தகவல்களை கையடக்க தொலைபேசியின் மூலமாக பதிவு செய்து அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம் மற்றும் ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம் எங்களுக்கு முழுமையாக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து வழங்கியிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே தொடர்ந்தும் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் விஸ்ரேன். மீண்டும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.